சாம் டாலிஸ், உங்க கோட்டீஸ்வர சித்தி லண்டன்ல இருந்து வராங்களாம்.
என்னது லண்டனா? இது வரைக்கும் நான் லண்டன் பேரு தான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அதை பார்த்ததே கிடையாது. நான் கூட லண்டனை மேப்ல தான்டா பார்த்திருக்கேன், நேர்ல பார்த்ததே இல்ல.
ஆ, உங்க லண்டன் சித்தி வந்துட்டாங்க. ஆ, வாங்க வாங்க.
அம்மா, இது ரத்த காட்டேரிமா.
ஆய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க போட்டிருக்கிற Dress தான் அப்படி.
அண்ணா, அம்மாவோட தங்கச்சில அதான் அவங்கள மாதிரியே இருக்காங்க.
ஆ, என்ன சொன்ன?
ஒண்ணு இல்லம்மா, நீங்க அழகா இருக்கீங்களே அதான் சொன்னேன். சித்தி சித்தி, வெயில்ல நின்னீங்கன்னா நீங்க கருப்பாயிருவீங்க, உள்ள வாங்க.
ஆமா ஆமா, நான் கருப்பாயிடுவேன்.
அண்ணா, அங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஹெலிகாப்டர். அண்ணா, உனக்கு ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியுமா?
ஆ, ஓட்ட தெரியும் தம்பி, சூப்பரா ஓட்டுவேன். நிறைய வீடியோ கேம்ல ஓட்டியிருக்கேன். வா, ஓட்டலாமா?
ஆ, ஓட்டலானே. அண்ணா, நம்ம வானத்துல பறக்குறோம்னா.
ஆமாடா தம்பி, செம்ம ஜாலியா இருக்குல்ல. இன்னும் மேல போலாமா?
ம்.
ஏய் சாம், டாலிஷ் ரெண்டு பேரும் எங்க போறீங்க என்ன விட்டு? நானும் வரேன், நில்லுங்க.
அண்ணா அண்ணா, இது மங்கி பாய் குரல்ல, வண்டியை கொஞ்சம் கீழே நிறுத்துங்க.
சாம், டாலிஷ், நானும் உங்க கூட வந்து ஹெலிகாப்டர்ல ஏறிக்கிறேன்.
மங்கி பாய் சீக்கிரம் வந்து ஹெலிகாப்டர் ஏறு. மங்கி பாய், செம்ம ஜாலியா இருக்குல்ல மங்கி பாய். இது எங்களோட கோடீஸ்வர சித்தியோட ஹெலிகாப்டர் இது.
சாம் டாலிஸ், என்னை விட்டு ஒண்டியா போற பாத்தியா? நானும் வரேன்.
அண்ணா, இங்க பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு டாங்கி நிக்குது, அதையும் நம்ம வண்டியில ஏத்திக்கலாம்.
தம்பி, நம்ம மூணு பேருக்கு இங்க இடம் ஃபுல் ஆயிடுச்சு. இங்க டாங்கி எப்படி வந்து ஏறும்?
சரி சரி, நீ போய் மேலே ஏறிக்கோ. சரி, நான் ஹெலிகாப்டர் எடு.
சரி தம்பி, இதோ எடுத்துறேன். தம்பி, ஹெலிகாப்டர் மேல பறக்க மாட்டேங்குதுடா, என்ன பண்ணலாம்?
அட, சாமும் டாலிஷும் ஜாலியா ஹெலிகாப்டர்ல போறாங்கப்பா, ஜாலிப்பா.
அண்ணா, அங்க பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு எலிஃபண்ட்.
ஆமாடா தம்பி, சரி வா, நம்ம ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்கி போய் ஹெல்ப் கேட்கலாம்.
எலிஃபண்ட் எலிஃபண்ட் வந்து எங்க ஹெலிகாப்டர் மேல உட்காந்துக்கோ, நம்ம எல்லாம் பறந்து போலாம்.
ஹை ஜாலி, நான் உடனே வரேன் சாம், டாலிஷ்.
அண்ணா, ஹெலிகாப்டர் உடைஞ்சிருச்சுன்னா சித்தி நம்மள சும்மா விட மாட்டாங்க. வாடா ஓடிடலாம்.
சரி வா தம்பி, ஓடிடலாம்.